போராடும் தகுதி ஆணுக்கு உண்டோ? ஆணை விட எத்தனை உழைத்தாலும், எத்தனை நன்மைகள் கொண்டிருந்தாலும், எத்தனை ஞானம் கொண்டிருந்தாலும் மனித மாண்புக்குரிய மரியாதை என்பது அவனை விட அவளுக்கு குறைவாகவே அளிக்கப்படுகிறது. இன்றைய சமூகத்தில் நிறைய போராட்டங்கள் நடந்தபடியே இருக்கிறது. புறக்கணிப்பு, அநீதி, சுரண்டல், கொடுமைகள் என்ற பலவற்றிற்கு எதிராக அவை நடத்தப்படுகின்றன. அத்தகைய எல்லா போராட்டங்களையும் ஆணுக்கு எதிராக நிகழ்த்துவதற்காக பல நூறு நியாயங்கள் கொண்டிருப்பவள் பெண் என்பதை மறுக்க முடியுமா? நல்ல நல்லெண்ணம் செய்வதற்காக, சமூக மாற்றத்திற்காக போராடுவதாக சொல்லிக் கொண்டிருக்கும் ஆண்கள் முற்போக்காளர்கள் முதலில் தங்களை தங்கள் வீடுகளில் சரி செய்த பிறகு வெளியில் போராட வரவேண்டும். வீட்டில் தீமைகளின் பிரதிநிதியாக வாழ்ந்து கொண்டு நல்லவற்றிற்காக போராடுவதாக வெளியில் நாடகம் போடுவது அயோக்கியத்தனம் அல்லவா? ஆண் என்ற அகங்காரம் இல்லாதவராக, பெண்ணை மதிப்பதில் துல்லியமான மதிப்பீடு கொண்டவராக உள்ள ஆண்களுக்கு மட்டுமே உண்மைக்காகவும் வேறெதற்காகவும் வெளியில் வந்து போராடும் தகுதி உண்டு. மாறுவோம், மாற்றுவோம். ஒற்றை குழந்தை பெற்று வளர்க்கின்ற இந்த தலைமுறைக்கு ஒரு செய்தி. இனி கூட்டு குடும்பங்கள் இல்லை. சார்ந்த பல உறவுகள் இனி வரும் காலங்களில் பெயரற்று காணாமல் போய்விடும். இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். இனி குழந்தையே தேவையா என்ற கேள்வி எழுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இரத்த உறவுகள் அன்பை கூட ஒரு காலகட்டத்தில் போலி என்று உணர்த்தி உணர்த்தி பழிக்கத் தொடங்கி விடுகிறது. குடும்ப உறுப்பினர்களின் முகங்களும் ஒரு காலகட்டத்தில் நாம் விரும்பாத விகாரமான ஒன்றாக நமக்கு நன்மை அவர்களுக்கு பரஸ்பரம் காட்டும் வாய்ப்புகளும் இல்லை. இத்தகைய சூழலில் நம் குழந்தைகளுக்கு நாம் இனி செய்ய தகுந்தது என்ன? ஒரு நல்ல சமூகத்தை விட்டு செல்வது மட்டுமே. ஜாதி மதம் தெரியாத நட்பு அன்பு மேலோங்கி மனிதம் என்ற புள்ளியில் மட்டுமே இணைந்து வாழ தயாராகும் புதிய சமூகம். சொத்து சேர்த்து அவர்கள் தலையில் கட்டாமல் சமூகம் சார்ந்த சிந்தனையை அக்கறையை அவர்களுக்குள் உருவாக்குவோம். அதுவே அவர்களுக்கான அரிய சொத்து. தன் குடும்பத்தையும் தன் சொத்து தனக்கான வாசல் என்று தனது தனது தனக்கென்று வளர்க்காமல் இந்த உலகத்தின் மீது ஒவ்வொருவருக்கும் உள்ள உரிமையை சுட்டிக்காட்டி அது மறுக்கப்படும் விதமாக எப்படி இழிவான சுயநல வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதை சொல்லி சொல்லி வளர்ப்போம். குற்றங்கள் நிகழ்வதற்கான அடிப்படையான காரணங்களை சரி செய்யும் கடமையை செய்து வருவ செய்தவற்றுக்கான போன ஆட்சி, அரசு அதிகாரங்கள் போன்றவற்றை குற்றங்களை பெரும்பாலான அப்பாவிகளை கொடூரமாக தண்டிக்க தண்டிக்கின்ற உரிமையை மட்டுமே பயன்படுத்துகின்றன. அபத்தங்களை கேள்வி கேட்கப்பட்டிருப்படுவோம். சாலை ஓரத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு நாலாயிரம் கோடி செலவில் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு சொந்த வீடு கட்டுபவர் வாழும் பாரபட்சமான இந்த பூமியில் யார் குற்றவாளி? சுற்றுலா பயணிகளாக வந்து செல்லும் நம் ஒவ்வொருவரின் அடிப்படை தேவைகள் மற்றும் மகிழ்ச்சியான அனைத்தும் தேங்கி வைத்து காத்திருக்கிறது பூமி. வந்தோம், வாழ்ந்தோம், வாழ்வு முடியும் போது வாழ்ந்து முடிந்த நிறைவான திருப்தியுடன் விடைபெற்று சென்றோம் என்றில்லாமல் ப பதுக்கவும் பதுக்கியதை வாரிசுக்கு பட்டா போடுவதும் கேவலமான செயல் கூடாது. நம் பூமி என்று முக்கியமான வரலாற்றை மட்டும் அழுத்தமாக சொல்லிக் கொடுப்போம் நம் குழந்தைகளுக்கு. நல்லது செய்ய வேண்டிய நம் ஆறாம் அறிவு தீமைகளை திட்டம் போட்டு செய்ய வேண்டியிருக்கிறது. பழைய காட்டுமிராண்டி காலத்தில் அதே பாணியில் மாறாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது இழிவு. இன்னும் தொடருமா? மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதை யாருக்கு சொல்லிக் கொண்டிருக்க போகிறோம்? இன்னும் எவ்வளவு காலத்துக்கு? பெண்கள் நாம் முதலில் மாறுவோம், பிறகு மாற்றம் தொடங்குவோம் ஒட்டுமொத்த மானுடத்தையும்.